ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை அஷ்டமி, சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு இந்த அர்ச்சனை செய்யுங்கள், பணம் உங்களை தேடி தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த அர்ச்சனை எப்படி செய்யணும், அதே மாதிரி இன்னொரு பரிகாரத்தையும் நாம் பார்க்க போகிறோம். அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய தினம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி, இது இரண்டுமே இணைந்து ஒரே நாளில் நம்மளுக்கு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் நாம் அஷ்டமி அப்படின்னாலே உங்க எல்லாருக்கும் தெரியும், பைரவரை நாம வழிபாடு செய்யணும். அப்படி இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று நாம என்ன பைரவரை வழிபாடு செய்யணும்? பைரவர் மட்டும் எட்டு அவதாரம் எடுத்தவர். அதுல நாம வளர்பிறை அஷ்டமி அன்று சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்வது மிகுந்த நற்பலன்களை நம்மளுக்கு தரும். தேய்பிறை அஷ்டமி அன்று நாம வந்துட்டு கால பைரவரை வழிபாடு செய்யணும். நம்முடைய கடன்கள் குறைவதற்கும், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அழிவதற்கும், எதிரிகள் தொல்லை நீங்குவதற்கும் நாம வந்து தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபாடு செய்யணும். வளர்பிறை அஷ்டமி அன்று பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை முன்னேறுவதற்கும், பணம் பல மடங்கு பெருகுவதற்கும், செல்வம் சேருவதற்கும், நம்ம வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக் நடத்துவதற்கும் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடக்கும். ஒவ்வொரு அஷ்டமிக்கும் ஒவ்வொரு பலன்கள் நம்மளுக்கு இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமி அன்று தான் நிறைய பேர் சிறப்பான வழிபாடுகள்லாம் செய்வாங்க. வளர்பிறை அஷ்டமி அன்று எதையுமே வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அப்படி செய்யவே கூடாது. வளர்பிறை அஷ்டமி நம்ம குடும்பம் வளர்வதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதுவும் இன்றைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையோடையே நம்மளுக்கு இந்த அஷ்டமி அமைந்தது ரொம்பவே அற்புதமான நாள். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீர்கள். அதே மாதிரி நீங்க இந்த சொர்ண ஆகர்ஷண படம் உங்க வீட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்ப விசேஷம். இப்போ ஈரோட்டில் இருக்கிற பைரவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வெளியில வந்து அவருடைய வாகனத்தோட பைரவர் நிற்பார். ஆனால் உள்ள பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை தான் வச்சிருப்பாங்க. அப்படி நீங்கள் உங்கள் அதற்கு அந்த ஈரோட்டில் அங்கே சுற்றி இருக்கிற வட்டாரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே கொண்டு அங்கே போய் நீங்கள் வந்து அபிஷேகத்திற்கு சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு பால் வாங்கி கொடுங்க. அவங்க வந்து உங்கள் கையாலேயே அபிஷேகம் பண்ணுவதற்கு அங்கே அலோ பண்ணுறாங்க. அது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. அம்மா நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், நாங்கள்லாம் என்ன பண்ணுவது அப்படின்னா சொர்ண ஆகர்ஷணருடைய பைரவரை நாம் வந்து வீட்டில் தாராளமாக வாங்கி வச்சுக்கலாம். கால பைரவரை தான் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடாது. சொர்ண ஆகர்ஷண பைரவர் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுறாது பார்த்தீங்களா? இந்த பைரவரை நீங்கள் வந்து ஃபோட்டோவாக நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு செவ்வரளி பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் செய்யணும் அப்படிங்கிறதுல பெரிய குழப்பமாகவே இருக்கும். இன்ன இன்றைய தினத்துல சிறப்பான நெய்வேத்தியங்கள் இரண்டு என்ன வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தனியாக நான் ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அதை பார்க்காதவங்க கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பார்த்துக்கோங்க. பைரவருக்கு ரெண்டு தீபங்கள், என்ன தீபம் வேணாலும் இருக்கலாம். கோவிலில் நீங்கள் இழுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். வீட்டில் நிறைய பேர் இழுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக ஏற்றலாம். ஏன் அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த எண்ணெய் அப்படிங்கிறதே இழுப்பை எண்ணெய் தான். சிவபெருமானின் இன்னொரு அவதாரம் தான் பைரவரினுடைய அவதாரம். அதனால தாராளமாக நீங்கள் இழுப்பை எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு நெய்வேத்தியங்கள் வச்சுட்டு இப்போ நான் சொன்ன சொல்லக்கூடிய அந்த அர்ச்சனை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஏதாவது உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும், எங்க வீட்டில் செல்வம் நிலைத்து இருக்கணும் அப்படின்னு நூத்தி எட்டு நாணய அர்ச்சனை செய்யுங்க. ஏன்னா இன்றைய தினம் நாம மகாலட்சுமி தாயாருக்கும் அர்ச்சனை செய்வோம். ஆனாலும் பைரவர் சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கும் இந்த நாணய அர்ச்சனை செய்வது மேலும் உங்களுக்கு சிறப்பான நல்ல பலனை தரும். நீங்க வேண்டாம் வேண்டான்னு சொன்னா கூட உங்களுக்கு பணம் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்க கையில புழங்கிக்கிட்டே இருக்கும். நூத்தி எட்டு நாணயங்கள் எடுத்துக்கோங்க. நீங்க சொ ஓ எதுவுமே மந்திரங்கள் எதுவுமே சொல்ல தேவையில்லைங்க. ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி அப்படின்னு நூத்தி எட்டு நாணய அர்ச்சனை செஞ்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். அந்த அர்ச்சனை செய்த நாணயங்களை வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஒன்று ரெண்டு நாணயங்களை வச்சுக்கோங்க. உங்க பர்ஸ்ல ஒன்று ரெண்டு நாணயங்களை வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பண வரவையும் தன ஆகர்ஷணத்தையும் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அவ்வளவு அற்புதமானது. இன்றைய நாளை யாருமே தவற விடாதீர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு எளிய பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து நம்ம எதிரிகள்கிட்ட இருந்து காப்பாத்தி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழித்து பண வரவை அதிகரிக்கும். நம்ம இன்றைய காலகட்டத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் பெரும்பாலான பிரச்சனை இந்த பண பிரச்சனையாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த பணத்தடையை சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வரக்கூடிய முக்காவாசி பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சுருங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பை நிரப்பிக்கோங்க.
எட்டு வந்து கிராம்பு நல்லா முழுமையா மொக்கோட இருக்கக்கூடிய கிராம்பா எடுத்துக்கோங்க. எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. அந்த எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில எடுக்கக்கூடிய அந்த கிராம்பை வந்து கல்லுப்பு மேல வச்சுட்டு உங்க வீட்டு கன்னி மூலையில யாருக்குமே தெரியாம வச்சுக்கோங்க. ஏன்னா கன்னி மூலையில நம்ம பீரோ வச்சிருப்போம். நீங்க பீரோவுக்கு அடியில கூட நீங்க வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது நம்ம வீட்டுல வந்து அந்த கன்னி மூலையில வந்து குபேர மூலை அப்படின்னு சொல்லுவோம். அங்க வைக்கும்போது தன ஆகர்ஷணம் ஏற்படும். இந்த கிராம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பை கல்லுப்பும் தனத்தை பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால அந்த கண்ணாடி பவுல்ல நாம ஏன் வைக்க சொல்றோம் அப்படின்னா, கண்ணாடி பவுல்ல வந்து எல்லா வைபையும் வந்து கிரகிக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால இந்த மூன்றையும் ஒன்றிணைத்து நாம கன்னி மூலையில வைக்கும்போது பண வரவை தாராளமாக நம்ம வீட்டுக்குள்ள வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேலையை வந்து இந்த பரிகாரம் செய்யும். பத்து ரூபாய் செலவு கிடையாதுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை பயன்படுத்தாமல் தனியா ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பை வந்து நீங்க நிரப்பிட்டு எட்டு கிராம்பு மட்டும் வச்சு உங்க வீட்டு கன்னி மூலையில வச்சிருங்க. இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு அப்படியே விட்டுருங்க. அதற்கு மேல அது வந்து தண்ணி விட்ட மாதிரி கீழே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க அப்படியே வச்சிருங்க. தண்ணி விட்ட மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்துல அதை வந்து ஓடுகிற நீர்களிலேயோ இல்லை உங்க வீட்டு சிங்க்லேயோ கரைச்சி விட்டுருங்க. அந்த கிராம்பை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த இரண்டையும் இன்றைய நாள் செய்ய தவறவே தவறாதீர்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இது இரண்டையும் உங்க வீட்டில் செய்யும் போது பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். வறுமை அப்படிங்கிற இடத்திற்கு உங்களுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது. நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இந்த இரண்டையும் செய்து பைரவரினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.